வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் VM Farm Muniyappan, திண்டுக்கல்லேருந்து. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, DAO மற்றும் WAO Dindigul இணைந்து நடத்திய 11ஆம் ஆண்டு மாபெரும் கிளிமூக்கு விசிறிவால் சேவல் கண்காட்சியில் வந்துட்டு நமது VM Farm Muniyappan சார்பாக வந்துட்டு நம்மளுடைய வெள்ளை பட்டான்றதை விட வந்து சேவல்னே சொல்லலாம், கலந்துக்கிட்டு ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு. ஸோ அதற்கான வீடியோ பதிவு தான் வந்துட்டு இந்த வீடியோ பதிவு. கிட்டத்தட்ட நம்ம வந்து 2013லேருந்து சேவல் வளர்த்துட்ருக்குறோம். கடந்த ஒரு 5-6 வருஷத்தளவில் தான் வந்து நம்ம பரிசு வாங்கிட்டுருக்குறோம். ஸோ அதுக்கு முன்னே வந்து நானும் நிறைய கண்காட்சிகள் அட்டன் பண்ணியிருக்கேன். அப்போ என்னென்னா, மேலும் மேலும் நம்மளுடைய வளர்ப்பு முறை, அந்த சேவல்களுடைய தரம் அதெல்லாம் வந்து உயர்த்தணும் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதன்படி வந்து நான் ஒவ்வொரு வருடமும் வந்து முன் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு மாற்றி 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 நம்ம வந்துட்டு கொண்டு வந்து இன்றைக்கி வந்து தொடர்ந்து நம்ம பரிசு வாங்கக்கூடிய நிலைமைக்கு நம்மளுடைய பொருட்களோட தரத்தை வந்து நம்ம உயர்த்தியிருக்கோம் அப்படின்றதான் வந்துட்டு இதிலேருந்து நான் அறிய முடியுது. எந்த விஷயத்துலையுமே எடுத்தோன்னா நமக்கு வெற்றி கிட்டாது, ஆனால் தொடர்ந்து போராடணும், அதற்கான முழு முயற்சியை நம்ம எடுக்கணும். அந்த மாதிரியான வளர்ப்பு முறைகளை நம்ம வந்து தேர்வு செய்யணும். அந்த மாதிரி குவாலிட்டியை நம்ம தேர்வு செஞ்சோம் அப்படின்னோம்னா கண்டிப்பாக வந்து நம்மளும் எந்த கண்காட்சி போனாலும் நம்மளுடைய சேவல் பரிசு வின் பண்ணும். இந்த சேவல் பார்த்திங்கனாக்கா பரிசு வின் பண்ணதுக்கப்புறம் நம்ம பண்ணையில் ப்ரீடிங்க்கு போட்டிருக்கேன். அதே மாதிரி கண்காட்சி கொண்டு போகிறதுக்கு முதல் நாள் வரைக்கும் வந்து இது ப்ரீடிங்கில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வாலை மட்டும் வந்து தண்ணியில் போட்டு விட்டு நான் கொண்டு வந்திருந்தேன். இன்னுமே வந்து அது கண்காட்சிக்கு கொண்டு போகிறதுக்காக ஸ்பெசிஃபிக்காக தயார் பண்ணியிருந்தோம் அப்படின்னம்னாக்கா வந்துட்டு முதல் தர பரிசுலேயே வந்திருக்கும். ஏன்னா அவ்வளோ மினுமினுப்பு சேவல் வந்து அவ்வளோ ஒரு நல்லா இருந்துச்சு. நம்ம எடுத்த புதுசில் எல்லாருக்குமே தெரியும், 50 ரூபாய்க்கு எடுத்தோன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அதை ப்ரீடிங் போட்டிருந்தனால வந்துட்டு கொஞ்சம் சேவலோடைய சைனிங் குறைஞ்சிருச்சு. ஆனால் உடல் கட்டு குறையல, வால் அமைப்பு குறையல. இதுக்கு பார்த்திங்கனாக்கா வந்து வால் வந்து ப்ரீடிங் போட்டாலும் வந்து வால் உடையாமல் இருந்துச்சு. அது எனக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த கண்காட்சியை வந்து நல்ல முறையில் நடத்தி கொடுத்த DAO மற்றும் WAO அனைத்திந்திய சேவல் வளர்ப்பாளர்கள் அனைவருக்குமே வந்துட்டு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் பாராட்டுக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாமே வந்து வரவேற்புலேருந்து, உணவு பரிமாறுறதுலேருந்து, ஸ்டேஜ் அமைப்புலேருந்து, அதற்கான கார் நிப்பாட்டுறதுக்கான ஃபெசிலிட்டிஸு, சேவல் கட்டுறதுக்கான அட்மாஸ்பியரு, அதே மாதிரி வந்து சேவல்களை வந்து டிஸ்பிளே பண்ணக்கூடிய விதம், பரிசு தேர்வு செய்யக்கூடிய முறை, இது எல்லாமே வந்து மிகச்சிறப்பான ஏற்பாடு பண்ணி நல்ல முறையில் நடத்தி கொடுத்தாங்க. இந்த கண்காட்சியில் என்னுடைய கிளிமூக்கு விசிறிவால் சேவலும் கலந்துக்கிட்டு ப்ரைஸ் வின் பண்ணதை வந்துட்டு நான் பெருமையாக நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் VM Farm Muniyappan, Dindigul.